விசேட வர்த்தமானி அறிவிப்பு வெளியானது. கொழும்பு பங்குச்சந்தையின் இன்றைய நிலவரம். பதவியேற்ற பின்னர் பாதுகாப்பு தரப்பினருடன் ஜனாதிபதி சந்திப்பு. இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவானதை தொடர்ந்து வெற்றிடமாக உள்ள அவரது பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு லக்ஷ்மண் நிபுணாராச்சி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் தேர்தல் ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்டுள்ளது. கொழும்பு பங்குச்சந்தையின் அனைத்து பங்குகளின் மொத்த விலை சுட்டன் இன்று 11,096.81 புள்ளியாக பதிவாகியுள்ளது. அதன் அடிப்படையில் நாளொன்றுக்கான அனைத்து பங்கு விலை சுட்டன் அதிகபட்சமாக 130.3 இன்று பதிவாகியுள்ளது. மேலும் இன்றைய வர்த்தக நாள் நிறைவில் பங்குச்சந்தையின் மொத்த புரள்வு 994 மில்லியனாக பதிவாகியுள்ளதாக கொழும்பு பங்குச்சந்தை குறிப்பிடப்பட்டுள்ளது. 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்பு தரப்பினரை சந்தித்து பேசியுள்ளார். இதன்படி முப்படை தளபதிகள், பாதுகாப்பு படைகளின் பிரதானி மற்றும் பதில் போலீஸ் மா அதிபர் ஆகியோருடன் இன்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் விசேட கலந்துரையாடலை மேற்கொண்டார். இதன்போது தேர்தல் காலத்தில் எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாமல் நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுத்த போலீஸ் மற்றும் இராணுவத்தினருக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார். புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்காக இந்த பயணத்தில் வன்முறை செயல்களுக்கு இடமளிக்க வேண்டாம் என ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.